வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கடப்பாக்கல்லில் கிச்சன் மேடை அமைப்பது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் உள்ள அளவு பதினோரு அடி இருக்குது. இந்த பதினோரு அடிக்கும் நாலரைக்கு ரெண்டு கடப்பாக்கல் ரெண்டும், ரெண்டுக்கு ரெண்டு சிங்கு தொட்டி ஒன்றும் போட போகிறோம். அதுக்கு வந்து கால் கட்டியாச்சு. மொத்தம் நாலு கால் வரும். சென்டரில் வந்து முக்கால் அடி பில்லர் ரெண்டு பில்லர் கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா சிங்கு தட்டி உட்கார வைக்கிறதுக்கு. ரெண்டு சைடும் நாலரைக்கு ரெண்டு கடப்பாக்கல் ரெண்டு, நடுவில் சிங்கு தொட்டி. இப்போ கால் கட்டியாச்சு. இந்த சென்டரில் தான் வந்து சிங்கு தொட்டி உட்காரும். ஓகே, கீழே முக்கால் அடி போட்டு மேலே நாலஞ்சு சோறு போட்டிருக்கேன். அந்த நாலஞ்சு சோறு ரெண்டுலேயுமே வந்து கடப்பாக்கல் மேலே வந்து உக்காந்துரும். ஓகே, கடப்பாக்கல் இந்த நாலஞ்சு சோறில் உட்கார வச்சாச்சு. அதுக்கு மேலே வந்து சிங்கு தொட்டி ஒன்று போல் ஒரே மட்டமாக உட்கார வச்சிடலாம். ஓகே பாய், சிம்பிளாக இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளவு அகலம் நீளம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஓகே.